நம்மளை சுத்தி சொந்தக்காரங்க, நண்பர்கள்னு ஆயிரம் பேர் இருந்தாலும் நமக்குன்னு உண்மையா நேசிச்சு நம்ம மேல பாசம் வைக்கிறதுக்கு ஒரு நாலு பேர் இல்லையே அப்படின்னு ஏங்கி இருக்கீங்களா? இந்த ஏக்கம், இந்த தனிமை, இதுக்கு பின்னாடி ஒரு சயின்ஸ் இருக்குங்க. எங்கேயோ ஒரு சூழ்நிலை, ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துல யாரோ ஒருத்தனால ஏற்படுற பிரச்சனையினால அது மைண்ட்ல பேட்டர்ன் ஆயிட்டு நாளடைவில் அது வந்து தனிமையை விரும்பி நமக்குன்னு யாரும் இல்லை, நாம பாசம் வைக்கிறதுக்கு யாரும் இல்லை, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை அனுபவிச்சு அது தொடர்ந்து அப்படியே பேட்டர்ன் ஆயிட்டு நம்மளோட மன வலிமையை குறைச்சி ஒரு பாதுகாப்பற்ற மன சூழ்நிலையை உருவாக்கிடும். இதுக்கு பின்னாடி இருக்கிற சயின்ஸ் என்னன்னா, நம்ம உடல்ல இருக்கிற ஆக்சிடோசின் அப்படின்ற ஒரு ஹார்மோன் தான் இந்த தனிமை உணர்வுக்கு காரணம். இது நாளடைவில் என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தி இருக்குன்னா, குடும்பங்களுக்குள்ளேயே ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள பாசமா இருக்க வேண்டிய இடத்துல ஒரு இனம் புரியாத வெறுப்பு, ஒரு பனிப்போர் அந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்கு. இதை பாக்குற குழந்தைகளும் அவங்க இதுதான் வாழ்க்கை அப்படின்னு நம்பி ஒருத்தர் ஒருத்தர் ஒரு குடும்பமே இறுக்கமான சூழ்நிலைக்கு தள்ளப்படுது. ஸோ இந்த ஆக்சிடோசின் ஹார்மோன் நம்ம உடல்ல என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்துது, இது குறைஞ்சா என்ன பிரச்சனைகள்லாம் வருது, இதை சரிப்படுத்துறதுக்கு எளிமையான வழிகள் என்னென்ன, அதை பத்தின முழு வீடியோ கீழே கொடுத்துருக்கேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.